இப்போ பாருங்க, நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த முக்கியமான அளவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைஸு, ப்ளவுஸோட லென்த்து, பேக் நெக்கோட length, sleeve length, armhole round, sleeve round, front neck, hip round. ஓகேங்களா? இந்த அளவுகள் தான் நம்ம வந்து எடுத்து தைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸை சுருக்கமே இல்லாமல் அழகாக நீட்டாக வந்து நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸு பாருங்கள், நம்ம வந்து சைஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து பின்பக்கமாக நம்ம வந்து அழகாக நீட்டாக விரித்து போட்டுக்கலாம். விரிக்கும் பொழுது இப்படி நம்ம வந்து அகலமாக இது பண்ணிடாமல் ஒடுக்கமாக இது பண்ணிடாமல் இது போல் கரெக்டாக நேராக வந்து ஒரு கரெக்டான பொசிஷனில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சைஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் தான் நம்ம வந்து அளவு வந்து எடுக்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள், பத்தொம்போது இன்ச்சு வருது. ஓகேங்களா? பேக் சைடு பத்தொம்போது அப்படின்னா ஃப்ரண்ட்லேயுமே அதே அளவு தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்போ பத்தொம்போதும் பத்தொம்போதும் இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு. இப்போ அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட லென்த்து தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ப்ளவுஸோட லென்த்துக்கு பாருங்கள், ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், இந்த ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை இன்ச் வருது. அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா பேக் நெக்கோட லென்த்து வந்து நம்ம அளவு எடுக்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள், ஷோல்டர்லேருந்து அளவு வச்சோம் அப்படின்னா பாருங்கள், பேக் நெக்கோட லென்த்து பாருங்கள் ஏழு இன்ச் வருது. அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட முழு உயரம் வந்து நம்ம எடுக்க போகிறோம். முழு உயரம் பாருங்க, கரெக்டாக ஆறரை இன்ச் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டு தான் எடுக்க போகிறோம். ஆம்கோல் ரவுண்டு எடுக்கும் பொழுது ஃப்ரண்ட்டில் தான் நம்ம அளவு எடுக்கணும், பேக் சைடும் அளவு எடுக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஒரு அளவை மட்டும் எடுத்துட்டு பேக் சைடும் அதே அளவை நம்ம டபுளாக கூட்டிக்கணும். இப்போ சைஸுக்கு எப்படி ஒரு அளவு எடுத்துட்டு அதை டபுளாக கூட்டிக்கிட்டோம், அந்த மாதிரி தான் ஆம்கோல் ரவுண்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருந்து அளவு எடுத்தால் அதை டபுளாக வந்து நம்ம கூட்டிக்கணும். ஷோல்டர்ல இருந்து அளவு எடுக்கும் போது இப்படியே நேராக இப்படியே கிராஸாக வச்சு எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இது போல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரல் பகுதியை வச்சு பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக வளைச்சு தான் எடுக்கணும்.
கரெக்டாக பாருங்கள், எட்டு இன்ச்சு வருது. ஃப்ரண்ட்டில் எட்டு அப்படின்னா பேக் சைடு எட்டு, அப்போ எட்டு எட்டும் பதினாறு இன்ச்சு. ஓகேங்களா? ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸ்லீவ் ரவுண்டுக்கு பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு வருது. ஓகேங்களா? அப்போ அஞ்சரையும் அஞ்சரையும் நம்மளுக்கு வந்து பதினோரு இன்ச்சு வரும். ஓகேங்களா? அஞ்சரையும் அஞ்சரையும் டபுளாக கூட்டணும் அப்படின்னா பதினோரு இன்ச்சு வரும். இப்போ ஸ்லீவ் ரவுண்டில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வருது. அதை டபுளாக கூட்டணும் அப்படின்னா பதினோரு இன்ச்சு வரும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் அளவு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக்கில் எப்போதுமே இந்த ஐப்பட்டி சைடு தான் நம்ம வந்து அளவு வந்து எடுக்கணும். பாருங்கள், ஷோல்டர்ல இருந்து நம்ம கரெக்டாக வச்சுட்டு இப்படியே கிராஸாக வந்து எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்படியே கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து பாக்ஸ் வந்து போட்டு பார்த்துக்கணும். கரெக்டாக பாருங்கள், ஃப்ரண்ட் நெக்கோட ரெடி அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச் வருது. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீப் ரவுண்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள், இருபத்தி ஒம்பது இன்ச் வருது. இது வந்து நூறு சதவீதம் இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த அளவை மட்டும் எடுத்து தான் நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். ஓகேங்களா?